விதி மாற்றிய பாதை. ஒரு அடர்ந்த காட்டின் ஓரத்தில் இருந்த சிறிய கிராமத்தில் கதிர் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிக சிறந்த வேட்டைக்காரன். அவன் வேட்டைக்காரன் மட்டுமல்ல, காட்டின் ஒவ்வொரு மரத்தையும் செடியையும் நன்கு அறிந்தவன். ஒரு நாள் காட்டின் ஆழமான பகுதிக்கு சென்றபோது அவன் இதுவரை பார்த்திராத ஒரு பழைய குகையை கண்டான். ஆர்வ மிகுதியால் உள்ளே சென்ற கதிருக்கு அங்கே ஒரு பழைய காலத்து வாளும் ஒரு வரைபடமும் கிடைத்தன. அந்த வரைபடம் அந்த பகுதியில் மறைக்கப்பட்டிருந்த ஒரு பெரும் புதையலை பற்றியது. ஆனால் அந்த புதையல் வெறும் தங்கம் சார்ந்தது அல்ல, அது ஒரு அழியாத மருத்துவ ரகசியம். தன் கிராமத்தில் பரவி வந்த வினோத நோயை குணப்படுத்த இது உதவும் என்று கதிர் நம்பினான். கதிர் தனது பயணத்தை தொடங்கினான். வழியில் அவன் பல தடைகளை சந்தித்தான். தண்ணீர் இல்லாமல் மூன்று நாட்கள் பயணம் செய்தான். குகையை பாதுகாத்த ஒரு பெரிய கரடியுடன் போரிட வேண்டியிருந்தது. அவனுடன் வந்த நண்பன் ஒருவன் பேராசையினால் அவனை தள்ளிவிட்டு வரைபடத்தை திருட முயன்றான். இருப்பினும் கதிர் தனது விடாமுயற்சியால் இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள அந்த ரகசிய இடத்தை அடைந்தான். அங்கே இருந்த ஒரு முதியவர் அவனிடம், உன் தன்னலமற்ற குணமே உன்னை இங்கு கொண்டு வந்துள்ளது என்று கூறி அந்த மருத்துவ ஏடுகளை வழங்கினார். கதிர் கிராமத்திற்கு திரும்பி அந்த ஏடுகளை பயன்படுத்தி நோயால் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றினான். அவனுக்கு கிடைத்த புதையல் தங்கமல்ல, மக்களின் உயிரும் அன்பும் தான்.